ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது eps அவர்கள் திருத்துறைப்பூண்டியில் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த மேடையில் வந்து என்ன பேசினாங்க அப்படின்னா, நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ அதுக்கு நயினார் நாகேந்திரன் என்ன பதில் கொடுத்துருந்தாங்க, அண்ணாமலை என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் eps அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, அதிமுக அதிக இடங்களில் வெற்றி பெறும், தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம், எங்களுக்கு கூட்டணி வேண்டும் என்றால் வேண்டும், வேண்டாம் என்றால் வேண்டாம், எதையும் நாங்கள் வந்து கவலைப்பட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க eps அவர்கள். உங்களைப் போல வாரிசுக்காக ஆட்சி வர வேண்டும் நாங்கள் ஒன்றும் நினைக்கல, மக்கள் விருப்பத்திற்காக மட்டுமே ஆட்சி வர வேண்டும் என நினைக்கிறோம், திமுக ஆட்சி அகற்றணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசினாங்க. பாஜக தலைவர்கள் சிலர் கூட்டணி ஆட்சி என்று பேசி வரும் நிலையில அதிமுக தனி பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசினாங்க. இதனால அதிமுக பாஜக கூட்டணியில கருத்து வேறுபாடு அதிகரிச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு அரசியல் வட்டாரத்துல எழுந்திருக்கு. நயினார் நாகேந்திரன் வந்து என்ன பேசினாங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பேச்சில் எந்த உள்நோக்கமும் இல்லை அப்படின்னு நயினார் நாகேந்திரன் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் கட்சியை அடகு வைத்துவிட்டு போய்விடுவீர்கள் என்று திமுகவினர் கேட்குறாங்க. அதிமுகவை பாஜக கபலீகரம் செஞ்சுவிடும் என்று பேசியதற்கு அவங்க வந்து பதில் கொடுத்திருக்காங்க eps அவர்கள். இதில் எந்த உள்ளர்த்தமும் எதுவும் கிடையாது. நான் காலையிலே எடப்பாடி பழனிசாமியிடம் அவர்களிடம் பேசிட்டேன், எங்கள்கிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அமையும் அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஒன்றும் ஏ யாரையும் ஏமாற்ற மாட்டோம், ஏமாறவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காங்க. ஸோ அண்ணாமலை என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து விரிவாக
பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாந்தவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஆனால் தொடர்ந்து
நயினார் அண்ணனுடைய பேட்டி நான் பார்த்தேன். நம்மளுடைய தலைவர் நயினார் அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அந்த பொருள் நான் பேசலை, வேற ஏதோ பொருளில் பேசினேன் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த விஷயம் என்னை பொறுத்தவரை நான் முடிந்ததாக கருதுகின்றேன். காரணம், நயினார் அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு அவர் தொலைபேசி மூலமாக அழைத்திருந்தார், நான் அந்த அர்த்தத்தில் பேசலை, நான் வேற ஏதோ அர்த்தத்தில் பேசினேன். ஆனால் புத்தம் பொதுவாக உன்னை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது. அதே நேரத்தில் ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்குது, நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், நாங்கள் யாரையும் அடிச்சு பிடுங்க மாட்டோம், நாங்கள் எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதே நேரத்தில் நாங்களும் ஏமாற மாட்டோம். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நயினார் அவர்கள் சொன்ன பிறகு இந்த பிரச்சனை அது முடிந்ததாக, இது பிரச்சனைன்னு சொல்கிறதை விட பத்திரிகை நண்பர்கள் ஒரு பர்டிகுலர் இதை வந்து ஹைலைட் பண்ணியிருந்தீங்க, அது மிஸ்கோட் ஆயிருச்சா இல்லை அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்கு அவங்க தரப்புல விளக்கம் அளித்த பிறகு, எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூறிய பிறகு இதை பற்றி நான் இதற்கு மேல் பேசினால் சரியாக இருக்காது.
கடைசி கேள்வி, அதே போல தமிழ்.
விளக்கம் கொடுத்துட்டீங்க நீங்க. அமித்ஷா சொல்றதுதான், மத்திய அமைச்சர் சொல்ற அமித்ஷா சொல்றதான் நாங்க பின்பற்ற முடியுங்கிறத சொல்லிட்டீங்க. அப்புறமும் தொடர்ந்து
அண்ணா, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கூட்டணி அமைப்பதில் இந்த கூட்டணி இந்த கூட்டணி அமைத்ததில் என்னுடைய பங்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ எங்களுடைய தரப்புல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவாங்க. என்னுடைய முடிவில் நான் உறுதியாக தாங்க நான் இருக்கேன். நான் எப்பவுமே முடிவை மாற்றிக்கிட்டு கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசியல் நிலைப்பாடு எதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக இருக்கின்றனோ அந்த நிலைப்பாடில் எந்த மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தலைவர்களும் புரிந்து கொள்வார்கள். முதல்ல மாதிரி அரசியல் களம் இல்லை, கட்சிகளும் வலுவிழந்திருக்கிறாங்க. ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில் அவங்க மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்க முடியுமா? எனக்கு தெரியலங்க, எனக்கு தெரியாது. திமுக தானாக தனியாக ஆட்சி அமைப்பாங்களா? தெரியாது. இன்னைக்கு திமுக ஆட்சி அமைப்பது மாதிரி எனக்கு தெரியல. மக்களுடைய கோபத்தை நான் பார்க்குறேன். அதே போல எந்த ஒரு கட்சியும் தனியாக ஆட்சி அமைக்க முடியுமா? அல்ல கூட்டணி எல்லாம் சேர்த்து பலமாக எல்லா கட்சியினுடைய தொண்டர்களையும் உழைக்க வைத்து அதன் மூலம் ஆட்சிக்கு வர முடியுமா? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இரண்டாயிரம் தமிழகம் அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலே ஒரு சாட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி. எந்தெந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது எல்லோருக்குமே தெரியுங்கண்ணா. அதனால் நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. அதே நேரத்தில் மற்ற கட்சிகளும் இன்னொரு கட்சியை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்று தான் சொல்லுகின்றேன். இது பரஸ்பரம் எல்லா கட்சியும் இன்னொரு கட்சியை சகோதரத்துவமாக பார்க்கும் பொழுது எல்லா கட்சிகளும் இன்னொரு கட்சிக்கு உதவி பண்ணுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் சகோதரத்துவமாக எல்லோரும் வளர வேண்டும், எல்லோரையும் வளர்த்தி செல்ல வேண்டும் என்பதுதான் இதுல நோக்கம், இதுல எண்ணம். அதனால் இதுல வந்து தேவையில்லாத விஷயங்களை நான் பேச வேண்டாம் என்று நினைக்கின்றேன். அது பேசினாலும் அது தவறு. காலம் இருக்கிறது, காத்திருங்கள். அதே நேரத்தில் இது யார் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசியிருந்தார்களோ அவர்களுடைய பொறுப்பு, அதற்கு காத்திருப்போம்.